Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். முதலில் இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது மிதுனமனையில் குரு பகவான் வீற்றிருக்க, சுக்கிர பகவான் மிதுனமனையில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த ஆகஸ்ட் மாதம் கரெக்டாக இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார். புதன் பகவான் வக்ரமாக கடகமனையில் வீற்றிருக்கார் அல்லவா? எப்போ புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறது அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதி. அதே போல புதன் பகவானுடைய பெயர்ச்சியானது, அதாவது கடகத்திலிருந்து சிம்ம மனைக்கு பெயர்ச்சியாகிறது முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. சூரிய பகவான் இந்த கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு பெயர்ச்சியாகிறார் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி. செவ்வாய் பகவான் கன்னிமனையில் வீற்றிருக்க, கேது பகவான் சிம்மத்தில் இருக்க, ராகு பகவான் கும்பமனையில் வீற்றிருக்க, சனி பகவான் வக்ரம் பெற்று மீனமனையில் அமர்ந்திருக்கார். ஸோ இதுதான் இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கிரகமைப்பு. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த மாதம் எதில் நமக்கு நல்லது நடக்க போகுது, எந்த இடத்தில் நாம் ஜாக்கிரதையாக இருக்கணும், எந்த வழிபாடு நமக்கு உகந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை நீங்கள் முதல் தடவையாக பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கும்பராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் இரண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்துல வக்ரமாக உட்கார்ந்திருக்கார். உங்க ராசியிலேயே ராகு பகவான் உட்கார்ந்திருக்கார். ராகு அப்படின்னா பாம்பு, ஒரு சர்ப்ப கிரகம், பாம்பு கிரகம் உங்க ராசியிலேயே உங்க தலை மேலேயே உட்கார்ந்துருக்குன்னு அர்த்தம். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா குரு பார்க்கிறார், தனாதிபதி லாபாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ராசியை பார்க்கிறார். ஒரு நல்லவன் உங்க ராசியை பார்க்குது. அதே சமயத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் பதினேழுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் சூரியன். சூரியனும் உங்க ராசியை பார்க்க போகுது. அப்போ எந்த கவலை வேண்டியதில்லை, நினைச்சது நடக்கும், தைரியமாக முடிவெடுப்பீங்க. இது வரைக்கும் ஒரு சொதப்பி கொண்டு எடுக்கலாமா, முடிவு எடுக்கலாமா வேண்டாமா என்கின்ற கன்ஃபியூஷன் இருந்தீங்க பார்த்தீங்களா, அதெல்லாமே ஓடி போயிடும். சரி, இதுதான் சரி என்று தீர்க்கமாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் அமையும். ஆனால் அதே சமயத்தில் நிறைய பேருக்கு இந்த ராகு அங்கே ராசியில் இருக்கிறதுனால, ராகுங்கிறது பாம்பு கிரகம்ங்கிறதுனால, ராகுங்கிறது வெளிநாட்டு கிரகம்ங்கிறதுனால இந்த வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய, ட்ராவல் பண்ணக்கூடிய, பாம்புவை போல இருக்கக்கூடிய, பாம்பு ஒரு இடத்துல இருக்காது, ஓடிட்டே இருக்கும், அங்கே இங்கே அங்கங்கே அலைச்சல். ஸோ அலைச்சல் திருச்சல் டென்ஷன் கொடுக்கக்கூடிய ஆனால் என்ன, சுறுசுறுப்பாக அங்கங்கே போகக்கூடிய தன்மையை நிச்சயமாக ஏற்படுத்தும். ஏன்னா சனி பகவான் வக்ரமாக இருக்கார். ஸ்லோனஸ், மெதுவாக நகரக்கூடிய கிரகமான சனி, நீங்கள் எப்பவுமே கொஞ்சம் மெதுவாக தான் செயல்படுவீங்க. ஆனால் இப்போ வேகமாக செயல்படக்கூடிய தன்மைங்கிறது இயல்பாகவே இந்த ஆகஸ்ட் மாதம் அமைய இருக்கிறது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரண்டுக்குரியவன் யாருன்னா குரு பகவான். லாபத்தை கொடுக்கக்கூடியவன் குரு பகவான். அப்போ அந்த குரு அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு பாக்கியத்தையும் லாபத்தையும் உங்க ராசியும் பார்க்குது. அப்போ குருவால் நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். அப்போ தனவரவு சிறப்பாக இருக்கும். சுக்கிரனும் குருவும் இணைஞ்சிருக்கு. அப்போ பொருளாதாரம் நல்லா இருக்குன்னு அர்த்தம் கும்பத்துக்கு. இதுவரைக்கும் ஒரு என்ன ஒரு மனக்குழப்பம்ங்கிறது தான் இருந்துகிட்டே இருந்தது கடந்த ரெண்டரை வருடங்கள். அதை கம்பேர் பண்ணும்போது இப்போ பரவாயில்லமாக இருக்கிறது. ஒரு பார்த்து தெரியுது, ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை உணர்வு நிச்சயமாக ஏற்படுத்தும். தொழில் ரீதியில் இருந்து வந்த போட்டி பொறாமைகள் விலகும். தொழிலில் சில வகையான அந்த இப்படித்தான் செய்யணும் அப்படிங்கிற அந்த டார்கெட்டை அந்த ஒரு ஒரு டேப்லர் காலம் போட்டிருப்பீங்க, இப்படித்தான் செய்யணும் இப்படித்தான் பண்ணணுங்கிற ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். அதன் மூலமாக நிச்சயமாக லாபத்தை அள்ளி குவிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கும்பத்துக்கு நிச்சயமாக அமையும். அப்போ பொருளாதாரம் நல்லா இருக்க போகுது, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் குடும்ப விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு. ஏன்னா இரண்டு பாவ கிரகங்கள் சனி செவ்வாய். செவ்வாய் பகவான் கோபத்துக்கு காரக கிரகமான செவ்வாய் எட்டாம் இடமான அட்டமஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு ரெண்டாம் இடத்தை பார்க்குது. அங்கே சனி வேற உட்கார்ந்துருக்கார். அப்போ இரண்டு பாவ கிரகங்களுடைய தொடர்பு ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும் பொழுது நிச்சயமாக வாக்குவாதத்தை கிளப்பும். அப்போ என்ன, கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், அனுசரணையோடு போகணும் அப்படிங்கிறத மட்டும் மனசில் பதிய வச்சாலே போதும். மற்றபடி எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த போவதில்லை. ஏன்னா கொஞ்சம் கோபம் வரும், சுறு சுருன்னு கோபம் வரும். ஏன்னா எட்டுலேருந்து செவ்வாய் பார்க்குது. கோபப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு சில முடிவுகளை எடுத்துருவீங்க, அது உங்களுக்கு நெகட்டிவாக போயிடும். அதனால தான் என்ன சொல்கிறேன்னா, கோபம் ஆக்ரோஷம் முற்றிலுமாக தவிர்ப்பது கும்பத்துக்கு நல்லது இந்த ஆகஸ்ட் மாதம். இதை மட்டும் ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டா போதும். உங்களுக்கு ஒரு பலகீனம் அப்படின்னா இந்த கோபம்தான். ஸோ அதை நீங்கள் வராமல் பார்த்துட்டாலே மற்ற அனைத்து விஷயங்களும் இயல்பாகவே நடக்கும்.
நான்காம் அதிபதி அஞ்சாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கிறது சிறப்பு. பாக்யாதிபதி அஞ்சாம் இடத்தில் இருக்கிறது சிறப்பு. பாக்யாதிபதி தனக்கு பாக்கியத்தில் இருக்கிறது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அப்ப என்ன, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த கும்பராசி என்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயத்தில் சில தொந்தரவுகள் பிரச்சனைகளை அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய கும்பத்துக்கு இந்த மாதம் நல்ல செய்தியை கொடுக்கும், ஒரு குட் நியூஸை கொடுக்கும். குழந்தை பற்றிய எண்ண ஓட்டத்தோடு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒரு பெண் குழந்தை, குழந்தை பாக்கியம் சூப்பர். எந்த குழந்தையா இருந்தா என்ன, குழந்தை உண்டு. ஒன்று, ட்ரீட்மெண்ட் எடுத்து கொண்டிருப்பவர்களுக்கு சக்சஸ் உண்டு. குடும்பத்தில் மன மகிழ்ச்சி சந்தோஷத்தை உருவாக்கக்கூடிய விதத்தில் இந்த குழந்தைகளால் நல்லது. குழந்தைகள் தான் உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இந்த மாதம். குழந்தைகள் செட்டில் ஆக போகிறாங்க, நல்ல படிப்புக்கு போக போகிறாங்க, குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கும், நிச்சயமாக வேலை கிடைக்கும். ஸோ இந்த அமைப்புகள் எல்லாம் சூப்பராக இருக்க போகுது. குழந்தை சார்ந்த விஷயங்கள் சிறப்பு. குலதெய்வம் அருள் சிறப்பாக இருக்க போகுது. அஞ்சாம் இடத்துல குரு இருக்கார். அப்போது குழந்தை பாக்கியம் சிறப்பு, குலதெய்வ அருள் உண்டு. உங்களுடைய பிரார்த்தனை கடந்த ரெண்டரை வருஷமாக நிறைய பிரார்த்தனை எடுத்திருப்பீங்க. ஏன்னா மனசு சரியில்லை, எண்ணம் சரியில்லை, சிந்தனை சரியில்லை, ஒரு குழப்பம், வேலையில் சரியில்லை, இந்த மாதிரி நிறைய இடத்துல நிறைய தெய்வங்கள் நிறைய இதெல்லாம் பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் இப்போ கை கொடுக்கக்கூடிய தன்மை. ஏன்னா குரு பதினோராம் இடத்தை பார்க்கிறார், பாக்யாதிபதி பதினோராம் இடத்தை பார்க்கிறார். ஒரு அற்புதமான நிகழ்வு. ஸோ இந்த காலகட்டத்தில் சிறப்பு பெறும், நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கும், பதவி கிடைக்கும், இடமாற்றம் கிடைக்கும், புதிய வேலை அமைக்கப்படும். இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பு. ஆனால் என்ன வேலையில் மட்டும், ஏன்னா பத்தாம் அதிபதி எட்டில் இருக்கார், அப்போ வேலையில் ஒரு அழுத்தம் இருக்கும், டென்ஷன் இருக்கும், இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அது கொஞ்சம் நாளைக்கு தான். அதுக்கப்புறம் அந்த செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் வரும்போது சூப்பராக இருக்க போகிறீங்க. அவசரப்பட்டு மட்டும் முடிவெடுத்துட வேண்டாம் வேலை சார்ந்த விஷயத்தில். அது கோபத்தோடு எடுக்கக்கூடிய முடிவு தவறாகிவிடும் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டாலே போதும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. ஏழுக்குரியவன் திருமணஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த சூரியன். அவர் இப்போ ஏழாம் இடத்திலேயே வந்து அமரப் போகிறார். ஏழுக்குரியவன் ஏழாம் இடத்திலேயே ஆட்சி பலத்தோட வலிமையாக இருந்து உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ திருமண விஷயங்கள் கைகூடும் அப்படின்னு அர்த்தம். அப்போ ஏழாம் அதிபதி வலிமை பெறுகிறார் அப்படின்னு அர்த்தம். அப்போ திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்கள் மனசுல எழும், அதுக்கான முயற்சிகள் சக்சஸ் ஆகும், கூட்டு தொழிலை செய்யலாம் என்கின்ற எண்ணங்களை கொடுக்கும், சமுதாயத்தில் அங்கீகாரம் உண்டு, பெரிய மனிதர்களின் தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு, அரசாங்க ரீதியில் நற்பலனை அடையக்கூடிய ஒரு காலம். அரசாங்க வேலையில் இருக்கின்றவர்கள் அல்லது அரசாங்க வேலைக்கு போகணும்னு நினைச்சு கொண்டிருக்கக்கூடிய கும்பத்துக்கெல்லாம் கை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு சொல்லுவேன்.
ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த பேங்கிங் செக்டார் நல்லா இருக்கும். பேங்க் எக்ஸாம் எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் கண்டிப்பாக எழுதுங்க, வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு. பேங்கிங் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பு பெறும். போதனைகளை செய்வது, தன்னுடைய பேச்சை, தன்னுடைய அறிவை, தன்னுடைய புத்தியை வைத்து செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களும் கும்பத்துக்கு சூப்பராக இருக்க போகுது. அப்போது கன்சல்டன்சி, தரகு, கமிஷன், மார்க்கெட்டிங் இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடிய கும்பத்துக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அதே சமயத்தில் லாபம், வெளிநாடு, வெளியூர், வெளியூர் பயணங்கள் இதெல்லாம் சிறப்பு பெறும். ரியல் எஸ்டேட் இருக்கவங்களுக்கு ஒரு தெம்பு கிடைக்கும். ஏதாவது ஒன்று பண்ணலாம், எதையாவது சாதிக்கலாம் அப்படிங்கிற அந்த தெம்புங்கிறது இந்த ரியல் எஸ்டேட்டில் இருக்கக்கூடிய கும்பத்துக்கு ஏற்படுத்தும், நிச்சயமாக ஏற்படுத்தும். ஒரு வழி கொடுத்தாலும் அந்த வழியின் மூலமாக ஒரு நிவாரணம்ங்கிறது நீங்கள் அடுத்த மாதத்துலேருந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த கும்பம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அலைச்சல், திருச்சல், டென்ஷனுங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இதனுடைய பலன் வந்து அடுத்த மாதத்திலிருந்து நிச்சயமாக இந்த கும்பத்துக்கு ஏற்படுத்தும். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த வண்டி வாகனங்களில் செல்லும் போது மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது சிறப்பு. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. சகோதர சகோதரிகள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுக்கணும். ஏன்னா செவ்வாய் போய் எட்டில் உட்காந்துருக்கார். ஸோ இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா சில சமயங்களில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுத்தும். ஸோ மற்றபடி கும்பத்துக்கு ஒரு அனுகூலமாக தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய, உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய, சில மாற்றங்களை கொடுக்கக்கூடிய, நல்ல நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய, ஏன்னா ஐந்து பதினொன்று கனெக்ட் ஆகுதில்லை, இயற்கையாகி இறைவன் கொடுத்த வரம். ஸோ அந்த அடிப்படையில் கும்பத்துக்கு சிறப்பு. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பகவானுடைய ஜெயந்தி வருது. அப்போது உங்கள் ராசிநாதனுடைய பிறந்த நாள் வருது. ஸோ அன்றைய நாள் உங்கள் ராசிநாதன் ஆன சனி பகவானை நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை சென்று வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் மனக்குழப்பம், மன அழுத்தம், ஒரு மாதிரி தான் பெரிய இதாக முடியல, தான் நினைத்தது சக்ஸஸ் பண்ண முடியல, இப்படி இருக்கிறவங்கெல்லாம் அன்னைக்கு வழிபடுவது ரொம்ப சிறப்பு. அதே போல் இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை அன்னைக்கு செவ்வாய் பகவானுடைய ஜெயந்தி வருது. இந்த செவ்வாய்ங்கிறது முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி, தொழில். இப்போ இந்த கடந்த மூன்று நான்கு மாதங்களாகவே தொழில் ரீதியில் ஒரு அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷன், கோபம், ஆக்ரோஷம், சகோதர சகோதரியுடன் ஒரு சரியான உறவு முறை இல்லாதது, இந்த மாதிரியான, அதாவது பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை, ஸோ இந்த மாதிரி செவ்வாய் சார்ந்த விஷயத்தில் இருக்க வந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அன்றைக்கு அன்றைய நாள் முருகப்பெருமான் அல்லது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை வணங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது கும்ப ராசி அன்பர்களுக்கு.
இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ஆகஸ்ட் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். ஒரு ராசியில பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாத்துக்கும் ஒரே பலன்னா நிச்சயமாக இல்லை. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட். ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகள் தசா புத்தியும் வேறுபடும். அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் வேறுபடும். இந்த கோச்சார பலனை கண்டினியூஸாக ஒரு மூன்று மாதத்துக்கு பாருங்க. சரியாக பொருந்தி வரல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய தசாநாதன், புத்திநாதன், பாவகிரகங்களின் தொடர்பு அல்லது ஆறு எட்டு பன்னிரெண்டு அதிபதிகளுடைய தொடர்புல நிச்சயமாக இருக்கும். ஒரு துல்லிய பலன் வேணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கு விருப்பப்படுகிற அதற்கான கொடுப்பினை இருக்கிறதா இல்லையா? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும்? எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா என்னுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? எப்போ எனக்கு இடமாற்றம், எப்போ எனக்கு ப்ரமோஷன், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்திருக்கு. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.